சிவபெருமான் பிறந்தது எப்படி தெரியுமா? அடிமுடி காணாத அந்த சிவபெருமான் பிறந்த கதை உங்களுக்கு தெரியுமா? இதுவரை எங்குமே இந்த கதையை கேட்டிட முடியாது. சிவபெருமான் அடிமுடி காண முடியாதவர் என்றும் அவர் பிறப்பும் இறப்பும் கிடையாது என்பது நம் எல்லோருக்கும் தெரியும். ஆனால் இந்த பூமியில் முதன் முதலில் அவர் எவ்வாறு தோன்றினார் என்று கதையும் நாம் இதுவரை அறிந்ததில்லை. அது பற்றிய புராண கதையை, அந்த வரலாற்றை தெரிந்து கொள்வோம். சிவபெருமான் எப்பொழுது பிறந்தார்? இந்து மதத்தில் தான் உலகின் மிக உயர்ந்த கருத்துக்கள் பலவும் ஆய்ந்து அலாசப்படுகிறது. இதில்தான் பண்டைய கால வேதங்களான ரிக்வேதம், யசூர்வேதம், சாமவேதம் மற்றும் அதர்வண வேதங்கள் என்ற நான்கு வகை சமஸ்கிருத வேதங்களும் தமிழ் வேதங்களில் பன்னிரண்டு திருமுறைகளும் அதில் அடங்கும். திருமுறைகள் என்பது பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு அடியார்களும் இறைவனின் மனதிற்கு உகந்தவர்களின் மூலமாக இறைவனே நேரடியாக தந்த சில போதனைகளும் அடக்கம். அவ்வாறு அருளப்பட்ட புராணங்கள் பன்னிரண்டு திருமுறைகளாக தொகுக்கப்பட்டன. அதில் சிவபுராணம் என்பது எட்டாம் திருமுறை ஆகும். அதில் சிவபெருமானது பெருமை முழுவதுமாக கூறப்படுகிறது. சிவபுராணம் என்பது கிபி ஒன்பதாம் நூற்றாண்டின் இறுதி பகுதியில் வாழ்ந்த மாணிக்கவாசகர்களால் இயற்றப்பட்ட திருவாசகம் என்னும் சைவ தமிழ் நூலின் ஒரு பகுதியாகும். திருவாசகத்திற்கொருகார் ஒரு வாசகத்திற்கொருகார் என்று போற்றப்படும் சிறப்பு பெற்ற இந்நூலின் முதற் பகுதியாக சிவபுராணம் அமைந்துள்ளது. பல யுகங்களுக்கு முன் படைக்கும் கடவுளான பிரம்மனுக்கும் அவரது தந்தை பாற்கடல் அதிபன் பரந்தாமனுக்கும் ஒரு பெரும் பிரச்சனை உருவெடுத்தது. அது யாதெனில், இருவரில் யார் பெரியவர், அதாவது பெருமை மிக்கவர் யார் என்பதே அந்த போட்டி. தன்னை படைத்த தந்தை மகாவிஷ்ணுடமே தனது தோள் வலிமையை காட்டிக் கொண்டிருந்தார் படைக்கும் கடவுள் நான்முகன். பொழுது தேவலோகத்தில் ஒரு அதிசயம் தோன்றியது. கண்ணிமைக்கும் கன நேரத்தில் ஒரு ஜோதி வடிவம் அவர்கள் முன்னே தோன்றின. ஆயிரம் ஆயிரம் சூரியனின் ஒளி சுவாலையுடன் நெருப்பு வடிவமாக ஆனாலும் குளிர்ச்சி பொருந்தியதாக அது விளங்கியது. அந்த லிங்க வடிவத்தை கண்டவுடன் காக்கும் கடவுளுக்கும் படைக்கும் கடவுளுக்கும் முடியை காண ஒருவரும் அடியை காண ஒருவரும் முடிவெடு ஆதி மந்தமும் மற்ற அந்த ஜோதியை தொடர்ந்தனர். தேடல் பல யுகங்கள் தொடரவே இறுதியில் அலைந்து கலைந்து இருவரும் தம்மை விட பெரிய சக்தி இவரே என அறிந்து அவன் பாதம் பணிந்தனர். அவரே சிவம். இதுவே இறைவனின் முதல் லிங்க தரிசனமாக அறியப்படுகிறது. சிவனே முதல்வன், அவனே தலைவன் என்பதை உலகிற்கு எடுத்துக்காட்டவே ஏற்பட்ட விளையாட்டு இது. உலகம் என்பது இங்கு மண்ணையும் வெறும் மனிதரையும் குறிப்பதல்ல. தேவர், அசுரர், கந்தர்வர், முனிவர், கிரகங்கள், அசுர திக்குபாலகர்கள், யக்ஷர்கள், மனிதர்கள் என அனைவருக்கும் உணர்த்தவே இந்த திருவிளையாடல். ஆதியும் அந்தமும் மற்ற அந்த பரம்பொருளின் பெயர் சிவன் என்று சைவர்கள் அழைக்கிறார்கள். அந்த ஆதி பரம்பொருளையே சங்கு சக்கரம் தாங்கிய விஷ்ணுவின் மூலமாக கண்டு அவரையே மகாவிஷ்ணு என்றும் அழைப்பர். ஆதியும் அந்தமும் மற்ற, உயர்வும் தாழ்வும் மற்ற, இகமும் பரமும் மற்ற, இன்பத்திற்கும் துன்பத்திற்கும் அப்பாற்பட்ட ஆதி பரம்பொருளே ஈசன் என்று அழைக்கப்படுகின்ற பரபிரம்மம். பரபிரம்மத்தின் ஆண் உருவமே ஆதிசங்கரன்.
இந்த ஆதிசங்கரனே பிரம்மனாகவும் விஷ்ணுவாகவும் அழித்தல் தொழில் செய்யும் கால பைரவனாகவும் அவதரிக்கின்றார். பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவனடி சேராதார் என புரிந்த மனிதன் தனது மறுபிறப்பை தவிர்க்க வேண்டுமாயின் இந்த பிறவிலேயே இறைவனை பற்ற வேண்டும் என வள்ளுவன் குறிப்பது இந்த பரம்பொருள். அவனே ஆதியும் அந்தமும் மற்ற உயர்வும் தாழ்வும் மற்ற இகமும் பரமும் மற்ற இன்பத்திற்கும் துன்பத்திற்கும் அப்பாற்பட்ட ஆதி பரம்பொருளே ஈசன் என்று அழைக்கப்படுகின்ற பரபிரம்மம்.